இயற்கை மகளின் இரண்டு முகங்களும் இரண்டு குணங்களும். வனச்சரிவில் ரோஜா மலர்கள். அந்த அழகு முகங்களின் மீது மழைச்சாரலை தெளித்து என்னை மெய்ச்சிலிர்க்கச் செய்யும் மேகக் குறும்புகள். மெல்லிய தென்றலும் பச்சைப்புல் தரைகளும் கண்ணாடி தார்ப்பாய் போன்ற நீரோடைகளும் வெள்ளித் திரையென வீழும் நீர்வீழ்ச்சிகளும் வானத்தோட்டத்து மேக மரங்களில் பூத்த நட்சத்திர பூக்களோடே வெண்ணிலவாய் அவள் நடைபயிலும் அழகும், அந்திம நேரங்களில் ஆழியில் ஆதவனோடு நீராடும் அழகும், இயற்கை தன்னை ரசிக்க அழைக்கும் வசந்த மண்டபத்தின் காட்சிப் பதிவுகள் அவை. அவளுக்கு அது ஒரு முகம், அது ஒரு குணம். இன்னொன்றும் இருக்கு. நேசம் மறந்த மானுடத்தின் மீது வெறுப்பு வரும்போதெல்லாம் அவள் பூகம்ப பூதகி. கோர முகத்துடன் வீசி என் குடிலை கிழித்து எரியும் ஹிஸ்டீரியாவால் பாதிக்கப்பட்ட சூறாவளி சூனியக்காரி. எம் சமூகம் அவளின் நீர்த்தரத்தை அழித்த கொடுமைகளுக்காய் தோட்டப் பயிர்களையெல்லாம் நாசம் செய்யும் மாத்திரம் கொண்ட காற்றாற்று வெள்ளப்பேய். அவள் இதயத்தில் அணுகுண்டுகளை சொருகி வெடித்து புத்தரை அழைத்து பேசி சிரித்ததற்காக அகழ்வாரை தாங்கும் நிலமல்லடா நான் எரிமலை என்றெழுந்தாடும் கொள்ளிவாய் பிசாசு. மதத்திற்காகவே மல்லு கட்டி கொண்டிருக்கும் மனித இனம் மலை கடலுக்குள் மாண்டொழிய சுனாமியாய் சுழன்றடித்த சூன்யக்காரி. மலைத்து பார்த்த மலைச்சரிவுகளின் ஓரங்களில் எழுப்பிய எங்கள் குடில்களை நிலச்சரிவென சரித்து பார்த்து உயிரோடு எம் உறவுகளை கொன்று புதைக்கும் கொடுமன பேய் அவள். என்றாலும் பொறுமையோடு அவள் தலையை வருடுகின்றேன். அவளை நெஞ்சில் சாய்த்து அமைதிப்படுத்துகிறேன். இந்த மானுட சந்ததிகளை காப்பாற்றும் கடமையில் அவள் கோபங்கள் யாவையும் பொறுமையோடு கடந்து செல்கிறேன். புயலாய், சுனாமியாய், பூகம்பமாய், எரிமலையாய், நிலச்சரிவாய், பொங்கி வரும் புது வெள்ளமாய், சூறாவளியாய், கடும் குளிராய், கொடும் வெப்பமாய் மாறிய அவளின் அத்தனை மனப்பிறழ்விலும் நான் அவளை அன்போடுதான் அணைத்துக் கொள்கிறேன். கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உளக்கெடும் என்ற வள்ளுவன் வாக்கை ஏற்று என்னை இவ்வுலகில் அறிமுகப்படுத்திய அந்த ஓர் அன்புக்காக அவள் மீது பகுத்தறிவுடைய வெற்றியாளனாகவே நான் இருக்க விரும்புகிறேன்.